எனக்கு வேற ஒன்று தோணுது. ஆனால் இங்கே வந்த பிறகு இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கடவுள் வந்து இவங்களை ரட்சிக்கிறாரு.
சொல்லுங்கம்மா.
இவங்களுக்கு வந்து பெற்றவங்க கைவிட்டாலும் பிள்ளைங்க கைவிட்டாலும் கடவுள் ஏதோ ஒருத்தர் மூலியமா இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. யார் இவங்களை ஆதரிக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம கடவுளாக மதித்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றது எனக்கு மனசுக்குள்ள ஒரு ரொம்ப சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா
அதை வார்த்தையால் சொல்ல முடியாது என்னால். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்கள்லாம் இதை எடுத்து செய்கிறீங்கன்னு இப்போ கேள்விப்பட்ட பையன்கிட்ட ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ரொம்ப அதாவது தெய்வ கடாட்சமும் தெய்வ அருளும் உங்களுக்கு என்னைக்கும் நிலைச்சு இருக்கணும்.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா BRINDAVANAM ஹோம் தான். இங்கே நிறைய நம்ம ஃபுட்டு கொடுத்துருக்கோம். ஸோ birthday celebration காலையில் கிருஷ்ணவேணி அம்மாவோட birthday celebration இங்கே நல்லா அவங்க எல்லா அம்மாக்களோட செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
Happy
Happy birthday Krishnaveni அம்மாக்கு.
Happy birthday to
cut பண்ண சின்னதா.
யாருக்கு பிறந்த இந்த அம்மா?
அம்மாக்கு, கிருஷ்ணவேணி அம்மாக்கு.
சரி சரி.
எனக்கு தெரியவே தெரியாது இங்க வரான்னு சொல்லி சஸ்பென்ஸாக பண்ணிருக்கு.
கிருஷ்ணவேணி அம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு தீர்க்காயுசுக்கு 100 ஆண்டு காலம் வீடோடு வாழவனும் அடக்கியாத்தா வாழ வைப்பா.
நன்றி நன்றி.
அம்மா, இங்க birthday celebration பண்ணது எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்?
எனக்கு வந்து என் புள்ள வந்து எனக்கு தெரியாமையே எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குறான்.
இங்க வர வரைக்கும் நீங்க இங்கதான் வரீங்கன்னு தெரியாது.
தெரியாது தெரியாது, உண்மையாவே தெரியாது.
புரியுது.
நீங்க அங்கிருந்து கடைகிட்ட இருந்து கையை காட்டினீங்க இல்லையா?
யாரா அந்த பையன் கையை கட்டுறேன்னு பார்த்துருப்பீங்க.
இவன் இல்ல, இவங்கிட்ட சொன்னேன் யாரோ கை காட்டுறாங்க வேணா நம்மள இல்லம்மா நம்மள இல்லம்மான்னு சொல்லி சொன்னான். முன்னாடியே நீங்க வந்தீங்களா நடந்து, அப்பவும் சொன்னேன் நான், இல்லப்பா நம்மள தான் கை காட்டுறாரு, பின்னாடியே வராரு அவரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆமாம்மா,
இல்லம்மா வேற யாராச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் என் பையன். அப்புறம் இங்கே வந்து இந்த இறக்கினதுக்கு அப்புறம் பார்த்தா போர்டு முதியோர் இல்லம் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, சுவாமி படங்கள்லாம் இருந்தது. எனக்கு வேற ஒரு ஒன்று தோணுது. ஆனால் இங்கே வந்த பிறகு இவங்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கடவுள் வந்து இவங்களை ரட்சிக்கிறாரு.
சொல்லுங்கம்மா. ம்,
இவங்களுக்கு வந்து பெற்றவங்க கைவிட்டாலும் பிள்ளைங்க கைவிட்டாலும் கடவுள் ஏதோ ஒருத்தர் மூலியமா இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. யார் இவங்களை ஆதரிக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம கடவுளாக மதித்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்றது எனக்கு மனசுக்குள்ள ஒரு ரொம்ப சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா
அதை வார்த்தையால் சொல்ல முடியாது என்னால். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்கள்லாம் இதை எடுத்து செய்கிறீங்கன்னு இப்போ கேள்விப்பட்ட பையன்கிட்ட ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. ரொம்ப அதாவது தெய்வ கடாட்சமும் தெய்வ அருளும் உங்களுக்கு என்னைக்கும் நிலைச்சு இருக்கணும்.
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
என்னுடைய
கோபிக்கு ஒரு நன்றியை சொல்லிடுறேன். ஏன்னா எந்த பர்த்டே செலிப்ரேஷனும் அவங்களுடைய இதுன்ட்டு
எனக்கு இது வரைக்கும் தெரியாது. இப்போ இங்கே வந்த பிறகு தான் பையனை கேட்டேன், என்ன பையன்னா இந்த மாதிரிமா விஷயம்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். சொன்னதுக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களே எனக்கு இதெல்லாம் எனக்கு வந்து செய்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்களாம் நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, நீங்களும் என் பிள்ளைங்க தான்.
புரியுது.
கோபி உன்னையும் தான் சொல்கிறேன், எல்லாரையும் தான் சொல்கிறேன் நான். என் பிள்ளையோட ஃப்ரெண்டுங்க எல்லாமே என் பிள்ளைங்க தான்.
கோபி வா வா வா.
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய சகோதரியாக தான் நினைக்கிறேன். நான் சகோதரியாக தான் நினைக்கிறேன் எல்லாருமே.
எமோஷன் ஆகாத.
எனக்கு வார்த்தையே இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு. என்ன ஏதோ எனக்கு வாயில வந்ததை நான் சொல்கிறேன். நான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த பர்த்டே வந்து இந்த எந்த பர்த்டேவும் நான் எந்த கொண்டாடினது கிடையாது.
உனக்கு சந்தோஷமா இருக்கியா? அவ்வளவுதான்.
என் புள்ள தலையெடுத்து தான் எனக்கு பர்த்டேவை கொண்டாடுறான். ஒரு 4-5 வருஷமா எனக்கு என் புள்ள தான் கொண்டாடுறான். எனக்கு கல்யாண நாளும் தெரியாது, பர்த்டேவும் தெரியாது. என் புள்ள தான் தலையெடுத்து எனக்கு செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனால் இந்த வருஷம் பர்த்டே வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா இருந்துச்சு.
ரொம்ப
சொல்ல முடியாத மகிழ்ச்சி எனக்கு. எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ காலையில வந்து ரொம்ப ரொம்ப தூரமா இருந்தாலும் இங்க வந்து காலையிலேயே வந்து ஒரு 7:30 8 மணிக்கெல்லாம் வந்து இங்க ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு இங்க வரேன்னே தெரியாது.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
Thank you, தேங்க்யூப்பா.
ஆனா நீங்க உங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கண்ணா.
முதல்ல நம்ம நண்பர் கோபி சாருக்கு நன்றி. ஏன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் அவர் ஏற்பாடு பண்ணியிருப்பாருன்னு நானே எதிர்பார்க்கல. உண்மையிலேயே அவருக்கு நன்றி சொல்லக்கூடாது. ஏன்னா நான் நண்பருக்குள்ள நன்றி சொல்லிக்க கூடாது. ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் நான் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டார். கேக்கு அவருடைய பிஸி வேலையிலையும் எனக்காக ஒரு டைம் கொஞ்சம் நான் கேட்காமலே ஒதுக்கிட்டாரு. நாங்கள் வாங்கன்னு கூட கூப்பிடல அவரை, இதெல்லாம் பண்ணுங்கன்னு கூட சொல்லல, ஜஸ்ட் விசாரிச்சு அவ்வளோதான். ஆனால் எனக்காக அவர் வந்து பழகின கொஞ்ச நாள் தான். ஆனால் அதுக்காக அவர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னைக்கு
இல்லை, ஆக்சுவலி கிட்டத்தட்ட நானும் கோபி ஒரு 5 வருஷமா இந்த மாதிரி பயணிச்சுட்டு இருக்கோம்.
ம்
ஆசிரமம் ஆசிரமமா ஒரு 5 வருஷமா போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஆனா அவன் ஃப்ரீயா இருந்தாலும் நமக்கு எங்க இருந்தாலும் வந்துருவாப்புல.
ம்
ஈவெண்ட் முடிச்சுட்டு நேரா வந்துருவாங்க.
ம் ம்.
ஆனா கிட்டத்தட்ட 5 வருஷமா அது ஏதோ நம்ம மாசம் மாசம் வாரம் வாரம் எல்லாம் ரெகுலரா போயிட்டு இருக்கு.
இது வந்து ரொம்ப கடவுளுக்கு செய்யற சேவை மாதிரி இது.
புரியுது ரொம்ப.
கடவுளுக்கு இது வந்து நம்ம மனுஷாலுக்கு கூட செஞ்சுக்கிறது கிடையாது. கடவுளுக்கு செய்யற நற்பணி. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லக்கூடாது. அதாவது கடவுள் தான் நம்மளை படைச்சாரு, அதுக்கு நன்றி சொல்லலாம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய சொல்ல கடவுளுக்கு தான் உங்களுக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு.
என்னுடைய சைட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, உங்களுடைய நிறைய வேலை பளுவு நடுவில் உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் இந்த மாதிரி இடத்துங்களுக்கெல்லாம் சென்று அவங்களுக்கு செய்யும்போது அதில் அவங்களுக்கும் ஒரு ஆனந்தம், உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கும். இந்த மன அழுத்தத்துல இருந்தாலும் வெளியே வருவீங்க கண்டிப்பாக. இந்த சந்தோஷம் உங்களுக்கு ஒரு நாளோட முடியாது. எப்படியும் உங்களை சுற்றி ஒரு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளுக்கு நீடிக்கும் கண்டிப்பாக. இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி.
கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.